விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நிலக்கடலையில் சிவப்பு கம்பளி புழு, புகையிலை வெட்டு புழு தாக்குதலிருந்து எப்படி நிலக்கடலையில் பாதுகாப்பது, அதுவும் இயற்கை முறையில் எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றிய பதிவு தாங்க இந்த பதிவு. இந்த பதிவு முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் நிலக்கடலையும் நீங்கள் புழு தாக்கத்திலேருந்து காப்பாற்ற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவப்பு கம்பளி புழு மற்றும் புகையிலை வெட்டுப்புழு தாக்குதலால் நிலக்கடலை அதிக விளைச்சல் பாதிப்பு ஏற்படுத்துங்க. இதுக்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நிலக்கடலை போடுவதற்கு முன்னாடி கோடை காலத்தில் உழவு ஓட்டணுங்க. அப்போ தான் அந்த சிவப்பு கம்பளி பூச்சியினுடைய முட்டைகள் வந்து நிலத்தில் இருந்தால் அந்த கோடை உழவு செய்வதன் மூலம் அது அழிஞ்சு போகுங்க. அதுக்கடுத்தது நிலக்கடலை வந்து நிலத்தில் போட்ட பிறகு வரப்பை சுற்றி நாம் தட்டைப்பயிரை வந்து விளைவிக்கணுங்க. தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க அல்லது காராமணின்னு சொல்லுவாங்க. இதை விளைவிக்கணும். ஏன்னா இந்த பயிர் இருப்பதனால வெளியிலேருந்து நம்ம இந்த சிவப்பு கம்பளி பூச்சி வந்தால் அந்த தட்டைப்பயிரிலே வந்து தங்கி விடுங்க. வேர்க்கடலையில் வந்து அது இறங்கவே இறங்காதுங்க. நிலக்கடலை அதிக விளைச்சல் தருவதை தடுக்கும் மற்றொரு புழு என்னன்னு பார்த்தீங்கன்னா புகையிலை வெட்டு புழுங்க. இது இலையில வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுங்க. இதை தடுப்பதற்கு நம்ம இயற்கை முறையில் என்ன செய்ய போகிறோம்னா, வேர்க்கடலை நிலத்தை சுற்றி வரப்பு ஓரமாக ஆமணக்கு செடியை நட்டு வைக்கணுங்க. ஏன் இதை நட்டு வைக்கிறேன்னா, இந்த புகையிலை வெட்டுப்புழுவானது அந்த ஆமணக்கு செடியிலே தங்கி அதனுடைய இலையை சாப்பிட்டுடுங்க. நம்ம வேர்க்கடலைக்கு வரவே வராதுங்க. இதெல்லாம் ஒரு அனுபவ பாடம் தாங்க. இயற்கை முறையில் நீங்களும் இதை பின்பற்றி எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.